ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, டைலரிங் தொழிலை நம்ம தொடர்ச்சியாக தைக்கும் பொழுது நமக்கு ஏற்படக்கூடிய ஒரு பத்து விதமான நன்மையான விஷயங்கள் தாங்க பார்க்க போகிறோம். என்னென்ன அது பத்து நன்மையான விஷயங்கள் அப்படிங்கிறத உங்களுக்குள்ளேயே நீங்கள் கேள்விகள்ங்கிறது கேட்கலாம். ஆனால் உங்கள் கேள்விகளுக்கான பதில் இந்த வீடியோக்குள்ளே இருக்குங்க. இந்த வீடியோ ஒண்டி நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். tailoring work யில் நம்ம ஸ்டிச் பண்ணும் பொழுது நமக்கு ஏற்படக்கூடிய நன்மை தரும் ஒரு பத்து விஷயங்கள் இப்போ பார்ப்போம். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடுவோம். இப்போ ஃபஸ்ட்டு நம்பர் ஒன் விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம டைலரிங் மிஷினில் நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு தொழில்னு எடுத்துக்கும் பொழுது மெயினாக வந்து அதில் என்னென்ன நன்மையான விஷயங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கறதே இல்லை. அதில் நெகட்டிவாக என்னென்ன விஷயங்கள் இருக்குது, நம்ம இந்த தொழில் பண்ணனா அதில் என்னென்ன விளைவுகள் ஏற்படும், அதுக்கு தான் நம்ம பெரும்பாலும் முக்கியத்துவம் கொடுக்கறது. அதில் உள்ள நன்மை தரும் விஷயங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கறதே இல்லை. இப்போ நீங்கள் டைலரிங் ஒர்க்லேயே எடுத்துக்கோங்க. இப்போ யாராவது வந்து ஒரு சிலர் வந்து உங்ககிட்ட வந்து இதே போல் சொல்கிறாங்கன்னு வச்சுங்க. இப்போ நீங்கள் எத்தனை வருஷமாக ஸ்டிச் பண்ணுறீங்க அப்படின்னு கேட்பாங்க. நம்ம ஒரு பத்து வருஷம் இதே போல் ஒரு பாஞ்சு வருஷம் தான் ஸ்டிச் பண்ணுறோம், இந்த ஒர்க் தான் பண்ணிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்கிறோம் அப்படின்னு வச்சுங்களேன். இந்த ஒர்க் வந்து நீங்கள் ரொம்ப நாளாக செய்யாதீங்க. அங்கே ஒரு இடத்துல இந்த டைலரிங் ஒர்க்கை அதிகமாக ரொம்ப நாள் பண்ணி அவங்களுக்கு வந்து நடு எலும்பு தேஞ்சு போச்சும்பாங்க, அல்லது அவங்களுக்கு பார்வை தெரியலன்னு சொல்லுவாங்க அப்படின்னு வந்து ஒரு சிலர் நம்மளை கன்ஃபியூஷன் பண்ணுவாங்க. அப்போ நம்ம மைண்டுக்குள்ளே என்ன ஓடும், நம்ம தொடர்ச்சியாக தைக்கும் பொழுது ஏதாவது நமக்கு பெயின் வந்துருமோ, நம்ம உடல்நலம் பாதிக்குமோ என்னவோன்னு ஒரு பயங்கிறது வந்துடும். அப்போ அந்த பயங்கிறது நம்ம மனசுக்குள்ளே ஆள் மனதில் வரும் பொழுது அப்போ நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னா, மெயினாக தைக்கிற ஒரு இன்ட்ரெஸ்ட்டுங்கிறது குறையும். நம்ம எதனால் நம்ம தொடர்ச்சியாக தைக்கணும், நம்ம எப்பயாவது ஒன்று ரெண்டு மட்டும் தைச்சிட்டு லிமிட்டாக வச்சுக்குவோம் அப்படிங்கிற ஒரு எண்ணங்கள் வந்து வரும். மெயினாக வந்து அப்படி அந்த எண்ணங்களை முதல்ல நம்ம தூக்கி போட்டுடணும். மெயினாக வந்து நம்ம பாசிட்டிவாக வந்து யாருக்காவது ஒரு சிலர் லட்சத்தில் ஒருத்தருக்கு இதே போல் ஒரு ப்ராப்ளம் வரும். அதுக்குன்னு எல்லாத்துக்கும் இந்த ப்ராப்ளங்கிறது வரவே வராது. அதனால் நம்ம தாராளமாக அந்த டைலரிங் ஒர்க்குங்கிறது பண்ணலாம். இப்போ நம்ம தாராளமாக எதனால் பண்ணலாம் அப்படிங்கிறப்ப, இப்போ டைலரிங் ஒர்க்குன்னு நம்ம எடுத்துக்கும் பொழுது இதே வந்து நீங்கள் பெடல் மிஷினில் நீங்கள் மிதித்து நம்ம தைச்சோம் அப்படின்னாவே அதுவும் வந்து ஒரு எக்ஸசைஸ் மாதிரி தான். நமக்கு உடல் ஆரோக்கியங்கிறது நல்லா கிடைக்கும். இப்போ பெடல் மிஷினில் இப்போ நிறையா பேர் இப்போ தைக்கிறதில்ல, ஆனால் கரண்ட் மிஷினில் தான் தைக்கிறாங்க. இதே நீங்கள் வந்து பெடல் மிஷினில் ஒரு நாளைக்கு ஒவ்வொரு மணி நேரமாவது வந்து மிஷினில் உட்காந்து ஸ்டிச் பண்ணி பாருங்கள். நம்மளுடைய உடல் எ வெயிட்டும் வந்து குறையும், நமக்கு உடல் வந்து ஆரோக்கியமாகவும் இருக்கும், நல்லா சுறுசுறுப்பாகவும் எனர்ஜியாகவும் இருக்கும். வந்து நம்ம பெடல் மிஷினில் ஒரு மணி நேரம், ஒரு நாளைக்கு ஒரு மணி நேரம் தைச்சி பார்த்தீங்க அப்படின்னா, நீங்கள் உடல் வெயிட் போட்டிருந்தீங்க அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக மிதித்து பெடல் மிஷினில் தைச்சி பாருங்கள். வேர்வையெல்லாம் வெளியில் வந்துடும், ஒரு உற்சாகமாக இருக்கும். நம்ம உடல் வெயிட் குறையிற ஒரு ஃபீலிங் உங்களுக்கே வந்து வரும். கண்டிப்பாக அதை நீங்கள் அனைத்து தொழில்களுமே ட்ரை பண்ணி பாருங்கள். இரண்டாவது நன்மையான விஷயங்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ வந்து பெரும்பாலும் வீட்டில் தைக்கக்கூடிய பெண்களுக்கு என்ன ஒரு நன்மையான விஷயங்கள் டைலரிங் தொழில் பண்ணுறதுனால அப்படின்னா, இப்போ பெரும்பாலும் வேறு ஒரு பெண்கள்னு மற்ற பெண்கள்லாம் வந்து வெளியில் ஒர்க் பண்ணுறவங்களாம் பார்த்திங்கன்னா மெயினாக வந்து அர்ஜென்ட் அர்ஜென்ட்டாக அவசரமாக வந்து கண்ணு முழிச்சு, அது இல்லாத அர்ஜென்ட்டாக பல்லு விளக்கி அவசர அவசரமாக சாப்பிட்டுட்டு அவங்க பஸ்ஸை பிடிச்சி அங்கே போய் ஒர்க் பண்ணாங்காட்டியும் போதும் போதும்னு ஆயிரும். அவ்வளோ ஒரு சுறுசுறுப்பாக பார்ப்பாங்க. ஆனால் வந்து வீட்டில் தைக்கக்கூடிய பெண்களுக்கு அப்படி இல்லை. நம்மளுடைய ஒர்க் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம எங்கேயும் வெளியில் அலையவே தேவையில்ல. வருமானங்கிறது நமக்கு வீடு தேடியே கன்ஃபார்ம் வந்து கஸ்டமர் மூலிமா வருமானங்கிறது நமக்கு கிடைக்கும். யார் கையும் எதிர்பார்க்க தேவையில்ல. வீட்டில் இருந்துக்கிட்டே நம்மளால் பெண்களால் வீட்டில் தைக்கக்கூடிய பெண்களால் ஒவ்வொரு பெண்களாலையும் சம்பாதிக்க முடியும், சாதிக்க முடியும். அது இல்லாத பார்த்திங்கன்னா சாதா ஒரு ஆல்ட்ரேஷன் இந்த நைட்டி இதே போல் ஒரு ஒர்க்கு சாதா ஆல்ட்ரேஷன் ஒர்க்கில் கூட நமக்கு அதிக வருமானங்கிறது இருக்குது. அதனால் டைலரிங் தொழிலில் என்னென்ன நன்மைகள்ங்கிறத நம்ம புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னாவே நம்மளால் தொடர்ந்து வந்து செயல்பட முடியும். அடுத்து இன்னொரு விஷயம் பார்த்தீங்க அப்படின்னா மெயினாக நமக்கு இதில் இப்போ டைலரிங் ஒர்க் அப்படின்னாவே ஒரு கௌரவம் ம மரியாதைங்கிறது அனைத்து பெண்களுக்குமே கிடைக்கும். அதில் வந்து மெயினாக ஒரு முக்கியத்துவங்கிறது இருக்குது. நீங்கள் சொல்கிறதெல்லாம் சரிதான். ஆனாலும் வந்து எங்களால் தொடர்ச்சியாக வந்து மிஷினில் உட்காந்து ஸ்டிச் பண்ண முடியல. ஏதோ ஒன்று வந்து எங்களுக்கு தடையாக இருக்குது, ஏதோ தடுக்குது. எங்களால் காலையிலேருந்து இரவு வரைக்கும்லாம் தைக்கணுங்கிறது ஒரு சாத்தியப்படலை. இதே போல் தொடர்ந்து செயல்பட முடியல இந்த ஒர்க்கில், அதுக்கு என்ன காரணம் அப்படின்னு நீங்கள் பெரும்பாலும் நிறைய பேர் கேள்விகள்ங்கிறது கேட்கலாம். அப்போ நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா மெயினாக வந்து பிளான் பண்ணணும். வேலையை வந்து பிளான் பண்ணி எது முன்ன செய்யணும் எது பின்ன செய்யணும் அப்படிங்கிறத நம்ம ஒவ்வொருத்தருமே தெரிஞ்சு வச்சுக்கணும். எந்த வேலை நமக்கு இப்போ இப்போதைக்கு நமக்கு முக்கிய தேவை எது, இந்த வேலை நமக்கு பிறகு செஞ்சுக்கலாம், இதை வந்து நம்ம முன்கூட்டியே செய்யணும் அப்படின்னு நீங்கள் தான் வந்து பிளான் பண்ணணும். இப்போ மெயினாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ உங்களுக்கு அர்ஜென்ட்டாக வந்து ஒர்க் இருக்க டைமில் அப்போ நமக்கு தேவைகளே இல்லாமல் வீட்டு வேலையில் போய் ஏதாவது செய்வோம். சரி, வீட்டு வேலைகளை அனைத்தும் முடிச்சுட்டு போய் நம்ம மிஷினில் உட்காரலாம் அப்படின்னு சொல்லி நீங்கள் என்ன நினைப்பீங்க? சமைச்சிட்டு இப்போ இப்போ இதே நீங்கள் துணி துவைக்கிற வேலை, பாத்திரம் கழுவுற வேலை, இதே போல் வேலையெல்லாம் இருக்கும் வீட்டில். இதே உங்களுக்கு ஒரு சாயந்தரத்துக்குள்ளே அர்ஜென்ட்டாக வந்து யாராவது ப்ளவுஸ் கேட்டிருப்பாங்க. இருந்தாலும் அப்போ என்ன பண்ணுவோம், நம்ம வீட்டு வேலையை முடிச்சுட்டு மிஷினில் உட்காரலாம்னு நினச்சிட்டு பொறுமையாக தச்சிக்கலாம் அப்படின்ட்டு இருப்போம். அப்போ அந்த டைமில் பார்த்து என்ன பண்ணுவோம், நம்ம வீட்டு வேலையெல்லாம் முடிச்சுட்டு போய் மிஷினில் உட்காரலான்னு உட்காரும் பொழுது அப்போ வந்து பவர் கட் ஆகும். அப்போ பவர் கட் ஆகும் பொழுது அப்போ நமக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட்டுங்கிறது தொடர்ச்சியாக செயல்பட முடியாது. அப்போ நமக்கு ஒரு டென்ஷன் குழப்பங்கிறது இருக்கும். அதனால தான் எப்பயுமே வேலையை வந்து எது முக்கியத்துவம், நம்ம மெயினாக இப்போ கொடுக்க வேண்டிய வேலைகளை அர்ஜென்ட் ஒர்க் இருந்துச்சுன்னா நம்ம அந்த அர்ஜென்ட் ஒர்க்கை வந்து ஸ்டிச் பண்ணி முடித்து கர கரெக்டாக ரெடி பண்ணிவிட்டு அதுக்கு பிறகு நம்ம வீட்டு வேலையை பொறுமையாக கூட செய்யலாம். அப்படி நம்ம பிளான் பண்ணி வச்சுக்கிட்டோம் அப்படின்னாவே உங்களால் தொடர்ச்சியாக ஒரு இன்ட்ரெஸ்ட்டாக ஆர்வமாக டைலரிங் ஒர்க்கில் செய்ய முடியும். அடுத்து நெக்ஸ்ட் விஷயம் என்னன்னு பார்த்தீங்க, இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா மெயினாக நம்ம சின்னதுலேருந்தே நம்ம அனைவருக்குமே ஒரு கனவுகள், ஒரு லட்சியங்கிறது அனைவருக்குமே இருக்கும், அனைத்து தோழிகள்கிட்டமே இருக்கும். எப்படி அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா நான் இந்த பெருசாகி இந்த ஜாபில் தான் நான் வேலை செய்யணும், இந்த தொழில் எனக்கு கற்றுக்கிட்டா பெஸ்ட்டாக இருக்கும், இந்த லெவலுக்கு இந்த ஸ்டேஜுக்கு நான் வரும்பொழுது இப்படி இப்படிலாம் நான் சாதிக்கணும், இப்படிலாம் நான் சம்பாதிக்கணும் அப்படின்னு ஒவ்வொருத்தருக்குமே கனவுகள்ங்கிறது இருக்கும். அவங்க கண்ட கனவுகள் ஆனால் வந்து பார்த்திங்க அப்படின்னா நிறைய பேர்த்துக்கு சக்ஸஸ் ஆகிடும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம நானே இப்போ இருக்கேன் அப்படின்னா நான் சின்னதுலேருந்து எனக்கு tailoring work னால் ரொம்ப பிடிக்கும். இப்போ tailoring work இல் நான் சாதிக்கணும், சக்ஸஸ் பண்ணணும் அப்படின்னு ஒரு குறிக்கோளோடு இருக்கும் பொழுது அதே ஒர்க் வந்து நமக்கு கிடைச்சிக்குது. அதுலேயே நம்ம சக்ஸஸ் பண்ணுறோம், அந்த தொழிலையே வந்து நம்ம ஜெயிச்சு காட்டுறோம். அப்படி ஜெயிக்கும் பொழுது அப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா பெரும்பாலும் பேர் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா நம்ம சின்னதுலேருந்தே நம்ம நினச்ச லட்சியத்தை அடைஞ்ச பிறகு அதை மறந்துடுறது. இப்போ எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம நீங்கள் ஒரு டீச்சர் வேலைக்கே போகணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிருப்பீங்க, அதே ஜாப் வந்து உங்களுக்கு கிடைச்சிருக்கும். ஆனால் அதில் வருமானமும் வந்துகிட்ருக்கும். அதை வந்து நம்ம மறந்துட்டு நம்ம நினச்ச இலக்குகளை நம்ம அடைஞ்சிருப்போம். ஆனாலும் அதை மறந்துட்டு ஆப்போசிட்டாகவே நினைக்கிறது, நம்மளால் எதுவும் வந்து செய்ய முடியாது, எந்த தொழிலையும் சக்ஸஸ் பண்ண முடியாது, நம்மளால் இன்னுமே எப்படி ஜெயிக்க போகிறோம் அப்படின்னு ஏதாவது ஒரு கன்ஃபியூஷன் குழப்பம் இருக்கும். அதை வந்து நீங்கள் ஜெயிச்சதை முதல்ல நம்ம நினச்சி பார்க்கணும். நீங்கள் ஜெயிச்சதை நீங்கள் நினச்சி பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து நம்மளால் முடியுங்கிற நம்பிக்கை உங்களுக்குள்ளே வந்துடும். அப்போ நீங்கள் சின்னதுலேருந்தே tailoring work கற்றுக்கணும் அப்படின்னு உங்களுக்கு ஆர்வம் இருந்து இந்த தொழிலை கற்றுக்கிட்டு இதில் நீங்கள் சக்ஸஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா அப்போ அந்த மறுபடியும் மறுபடியும் நீங்கள் நினச்சி பாருங்கள், நம்ம நினச்சது நமக்கு கிடைக்கும், நம்ம நினச்சதை நம்மளால் அடைய முடியும், நம்ம நினச்சது நமக்கு கண்டிப்பாக கிடைக்கும்னு நீங்கள் ஆழ் மனசில் சொல்லிக்கிட்டே இருங்க. அப்படி நீங்கள் சொல்லிக்கிட்டே இருக்கும் பொழுது எந்த ஒரு வேலையுமே வந்து உங்களால் தொடர்ச்சியாக செயல்பட முடியும். அதில் வந்து பயம் பதட்டம் எதுவுமே இருக்கவும் இருக்காது. ஒரு தாழ்வு மனப்பான்மைங்கிறதும் உங்களை விட்டு ஓடி போயிடும். அதனால் இந்த விஷயத்தை நீங்கள் நல்லா வந்து ஆழ் மனசில் பதிய வச்சுருங்க. அடுத்த விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா இப்போ tailoring work இல் நிறைய பேர் நினைக்கிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம நினச்ச நேரத்துக்குள்ளே நம்மளால் வந்து இத்தனை ப்ளவுஸ் தைக்கணும்னு நினச்சோம், ஆனாலும் நம்மளால் தைக்க முடியல. இப்போ நான் ஒரு நாளைக்கு நம்ம ஒரு ஏழு ப்ளவுஸ் தைக்கணும், ஒரு அஞ்சு ப்ளவுஸ் தைக்கணும், அது இவ்வளோ டைம்குள்ளே வந்து நம்ம தைச்சா நமக்கு ஒரு வெற்றிங்கிறது நமக்கு கிடைக்கும். அப்போ வந்து நம்ம இன்றைக்கி ஏழு ப்ளவுஸ் தைச்சிட்டோம் அப்படின்னா ஒரு சாதனை தானே. அப்போ நம்ம நினச்ச நேரத்துக்குள்ளே என்னால் வந்து இந்த தொழிலில் செயல்பட முடியல, தைக்க முடியல, ஏதோ ஒன்று வந்து எனக்கு வந்து தடையாக இருக்குது அப்படின்னு நீங்கள் நிறைய பேர் நினைப்பாங்க. அப்போ நீங்கள் நினச்ச நேரத்துக்குள்ளே தைக்க முடியலையேன்னு நம்ம எப்பயுமே ஃபீல் பண்ணவே கூடாது. அப்போ நம்ம தோந்துட்டதா அர்த்தம் கிடையாது. நிறைய பேர் என்ன நினச்சிக்கிறாங்க, இது வந்து நமக்கு ஒத்து வராது, நமக்கு கிடைச்ச டைம்குள்ளே இதை நம்மளால் செய்ய முடியல, இது வந்து நமக்கு ஒத்து வராது அப்படின்னு சொல்லி நான் தனக்குள்ளே தானே வந்து தாழ்வு மனப்பான்மைங்கிறது வரவே கூடாது. நம்மளால் மறுபடியும் இன்னைக்கு செய்ய முடியலனாலும் மறுநாள் நாளைக்கு நம்மளால் கண்டிப்பாக ஏழு ப்ளவுஸ் தைக்க முடியும் அப்படின்னு விடாமுயற்சியோட ஃபஸ்ட்டு ஒன்றுலேருந்தே நம்ம தொடங்கணும் அப்படின்னா கண்டிப்பாக உங்களாலையும் வந்து நினைச்ச நேரத்துக்குள்ளே உங்களாலையும் செயல்பட முடியும். இப்போ நம்ம வெகு தூரம் ஓடுறோம், ஒரு பயணம் செய்கிறோம் அப்படின்னாலும் ஒரு பத்து கிலோமீட்டர் நம்ம ஓடுறோம், கண்டிப்பாக நம்மளால் ஒரு பத்து கிலோமீட்டர் கடக்க முடியும்னு சொல்லி ஓடிக்கிட்டு இருக்கோம். ஆனாலும் ஒரு ஒம்பது கிலோமீட்டர் தான் ஓடுறோம். அப்போ ஒரு கிலோமீட்டர் நம்ம மறுபடியும் ஓட முடியலன்னா நம்ம கஷ்டப்பட்டதெல்லாம் வேஸ்ட்டாக போயிடும். அதே போல் தான் இப்போ ஒரு நாளைக்கு உங்களால் ஒரு பத்து ப்ளவுஸ் நீங்கள் தைக்கணும் அப்படின்னு மனசில் நினச்சிருந்தீங்க அப்படின்னா அந்த வெறியோடு டெய்லியும் போராடுங்க. ஒரு நாள் விடாமல் டெய்லி நம்ம போராடும் பொழுது என்னைக்காவது ஒரு நாள் கண்டிப்பாக சக்ஸஸ் பண்ண முடியும். தொடர்ச்சியாக நீங்கள் தைச்சி பாருங்கள், கண்டிப்பாக உங்களாலையும் ஒரு நாளைக்கு பத்து ப்ளவுஸ் ஈஸியாக தைக்க முடியும். எதுவுமே வந்து முயற்சி தான். முயற்சியை மட்டும் நம்ம கை விட்டுட்டோம் அப்படின்னா நம்மளால் எதுவுமே சாதிக்க முடியாது. ஒவ்வொருத்தருக்குமே முயற்சிங்கிறது ரொம்ப ரொம்ப தேவை. நீங்கள் எப்பப்பெல்லாம் உங்களுக்கு தன்னம்பிக்கை குறையுதோ அப்போ வந்து ஊ ஊக்கப்படுத்த வந்து பிறர் யாராவது வருவாங்க அப்படின்னு மட்டும் நினைக்கவே நினைக்காதீங்க. உங்களுக்கான மருந்து நீங்கள் மட்டும்தான். நீங்கள் தான் உங்கள் மனசை திடமாக வச்சுருக்கணும். உங்களுக்கு நீங்களே வந்து ஊக்கப்படுத்திக்கிட்டால் தான் நம்மளால் ஒரு தொழிலில் சக்ஸஸ் பண்ண முடியும். உங்கள் மனசில் நீங்கள் அடிக்கடி சொல்லிக்கிட்டே இருங்க, என்னால் வந்து இந்த தொழிலை சக்ஸஸ் பண்ண முடியும், இந்த தொழிலில் எனக்கு ந நிறைய நன்மைகள் கிடைக்கும், இந்த தொழில் நான் செய்கிறதுனால எனக்கு நிறைய வந்து என்னுடைய குடும்ப பிரச்சனைகளுக்கும் ஒரு வருமானங்கிறது கண்டிப்பாக உண்டு, இந்த தொழில் எனக்கு நன்மை தரும் அப்படின்னு சொல்லி நீங்கள் உங்கள் ஆள் மனசுக்குள்ளே டெய்லி நீங்கள் நினைக்கும் பொழுது நீங்கள் அந்த எண்ணங்கள் மாற மாற உங்களுக்கு நம்ம எவ்வளோதான் உழைக்கணுங்கிற ஒரு வெறி உங்களுக்குள்ளேயே தானே வந்துடும். நம்ம கண்டிப்பாக ஜெயிக்கணும், நம்மளால் ஓய்வு இல்லாமல் நம்ம உழைச்சிக்கிட்டே இருக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணங்கள் வந்துடும். மெயினாக வந்து நமக்கு பக்கபலமாக யாரும் இல்லை அப்படின்னு சொல்லி நீங்கள் நினைக்கவே நினைக்காதீங்க. உங்களுக்கு பக்கபலமாக வந்து தொழிலில் இருக்கிறது நம்மளுடைய தையல் மிஷின் தான். நம்ம தையல் மிஷின் எப்படி உறுதியாக இருக்கோ பக்கபலமாக இருக்கோ அதே போல் நம்மளும் மனது உறுதியாக திடமாக இருந்தால் இந்த தொழிலில் நூறு சதவீதம் நம்மளால் சக்ஸஸ் பண்ண முடியும். இன்றைய காலகட்டத்துக்கு பார்த்தீங்க அப்படின்னா மெயினாக நிறைய பேர் வந்து துவண்டு போயிடுறாங்க, சோர்ந்து போயிடுறாங்க. ஒரு தொழில் செய்யும் பொழுது எதனால் சோர்வும் தயக்கமும் அவங்களுக்கு வருது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா மெயினாக வந்து நமக்கான வாழ்க்கையை நமக்காக மட்டும் நம்ம வாழ கற்றுக்கணும். பிறருக்காக நம்ம வாழும் பொழுது நமக்கு தோல்விங்கிறது வந்துடும், கண்டிப்பாக வந்துடும். நமக்கான வாழ்க்கையை நம்மளே தேர்ந்தெடுத்து நமக்கு இதுதான் லைஃப் அப்படின்னு சொல்லி நமக்காக வாழ்வோம். பிறருக்காக நம்ம வாழும்போது அவங்கள போல் நம்ம வரணும், அவங்கள போல் நம்ம ஆகணும் அப்படின்னு நினச்சி நம்ம செயல்பட தொடங்கணும் அப்படின்னாவே நம்மளால் சக்ஸஸ் பண்ண முடியாது. நமக்காக நீங்கள் உழைச்சி பாருங்கள், கண்டிப்பாக எல்லாமே வெற்றி தான். படிப்படியாக வந்து கண்டிப்பாக வெற்றியை அடைய முடியும். இப்போ நம்ம ஒரு ஏணி மேலே ஏறுறோம் அப்படின்னா பாதி தூரம் ஏறிட்டால் அதுக்கப்புறம் பயமாக இருக்கே, நம்ம கீழே விழுந்துருவோமோ என்ன ஒன்று மேலே என்னத்துக்கு ஏறிக்கிட்டு அப்படின்னு சொல்லி பயந்து நம்ம கீழே இறங்கிட்டோம் அப்படின்னா நமக்கான தோல்விங்கிறது கண்டிப்பாக வந்துடும். என்னன்னாலும் ஆகட்டும், நம்ம ஏற தொடங்கிட்டோம், எவ்வ என்ன இருந்தாலும் எந்த பிரச்சனை வந்தாலும் நம்மளால் ஏற முடியும்னு சொல்லி நீங்கள் ஒவ்வொரு படியாக அந்த ஏணியில் உச்சிக்கு ஏறி நம்ம இன்றைக்கி நினைத்த இலக்குகளை உயரத்தில் போய் அடைஞ்சிட்டோம் அப்படின்னாவே கண்டிப்பாக நம்மளால் சக்ஸஸ் பண்ண முடியும். மனசு மட்டும் சோர்ந்துடாதீங்க, மனசு வந்து தளர விடவே கூடாது. இப்போ நிறைய பேர்த்துக்கு தொடர்ச்சியாக செயல்பட முடியாத காரணம் இன்னொரு காரணமும் இருக்குது. இப்போ நம்ம ஒரு வேலை ஒர்க் செய்கிறோம் அப்படின்னா இன்றைக்கி காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் செய்கிறோம் அப்படின்னா அதுக்கான ஊதியங்கிறது கண்டிப்பாக ஒவ்வொருத்தருக்குமே தேவை. இப்போ நமக்கு நீ இன்னைக்கு காலையில் தொடங்கி சாயந்தரத்துக்குள்ளே வந்து உனக்கான வருமானங்கிறது இல்லை, ஆனால் அந்த ஒர்க்கை நீ செய்யணும், ஆனால் உனக்கு பணம்ங்கிறது கிடையாது அப்படின்னு சொல்லும் பொழுது நமக்கு அந்த தொழிலில் ஒரு ஆர்வம், இன்ட்ரெஸ்ட், விருப்பங்கிறது வராது. இப்போ நிறைய பேர் சொல்கிறீங்கல்ல, இப்போ நான் வந்து ப்ளவுஸ் அதிகம் தைக்கிறேன், எனக்கு பாக்கி போயிடுது, அப்படிங்கும் பொழுது அந்த பாக்கி சொல்லக்கூடிய கஸ்டமர் ஒர்க்கை நம்ம பண்ணும் பொழுது அப்போ அந்த இன்ட்ரெஸ்ட் ஆர்வங்கிறது நமக்கு வரவே வராது. நம்ம இன்றைக்கி கடுமையாக உழைச்சாலும் இது நமக்கு பாக்கி தானே போயிடுது. நம்மளால் வந்து இதுக்கு வந்து வருமானங்கிறது நமக்கு உடனே கிடைக்காது. அது பின்னாடி கிடைச்சாலும் அது ஒரு விஷயம். நம்ம ஒரு தொழில் செய்கிறோம், ஒரு துணி தைக்கிறோம் அப்படின்னா நமக்கு உடனே கையில் வருமானம் வரும் பொழுது ஒரு ஆர்வம், இன்ட்ரெஸ்ட்டு, விருப்பங்கிறது வரும். இதே கொஞ்சம் லேட்டாக நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிறப்ப அந்த ஒரு இன்ட்ரெஸ்ட் ஆர்வங்கிறது வரவே வராது. அப்போ நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, நீங்கள் நல்லா வந்து அமௌண்ட் வர கஸ்டமராக நல்லா தேர்ந்தெடுத்து இதே போல் உங்கள் தொழிலில் நீங்கள் சக்ஸஸ் பண்ணுனீங்க அப்படின்னா நிறைய நன்மைகள். tailoring work இல் எவ்வளோ பேர்த்த வந்து பெண்களை காப்பாற்றிக்கிட்டு இருக்கு. இந்த tailoring ஒர்க்குங்கிறது அனைவருக்குமே மிக மிக முக்கியமானது தான். இதில் வந்து நன்மைகள் தரக்கூடிய விஷயங்களை நீங்கள் பாசிட்டிவாக எடுத்துக்கிட்டு இந்த ஒர்க்கை நீங்கள் பண்ணுனீங்க அப்படின்னா இதில் நிறைய சாதிக்கலாம், நிறைய சம்பாதிக்கலாம், நிறைய வருமானங்கிறது இருக்குது. யாராவது உங்ககிட்ட கன்ஃபியூஷன் பண்ணி குழப்பங்கள் பண்ணுவாங்க, இந்த ஒர்க் வேண்டாம், இதில் நிறைய நெகட்டிவாக நம்மகிட்ட சொல்லும்போது அது இந்த காதில் வாங்கி இந்த காதில் விட்டுறணும். இதில் உள்ள நன்மைகளை மட்டும் நீங்கள் பார்த்து இந்த ஒர்க் பண்ண ஆரம்பிங்க. கண்டிப்பாக உங்களாலையும் வந்து சக்ஸஸ் பண்ண முடியும். இப்போ tailoring work லேயே நிறைய புதுசு புதுசாக கற்றுக்குங்க. நிறைய வந்து எல்லாமே ஒன்றும் விடாத டோட்டலாக அனைத்துமே கற்றுக்குங்க. நல்லா சுடியாக இருந்தாலும், யூனிஃபார்ம் ஷர்ட்டாக இருந்தாலும், அது இல்லாத மாடல் ப்ளவுஸாக இருந்தாலும் எல்லாம் நீங்கள் புதுசு புதுசாக ட்ரை பண்ணி கற்றுக்கும் பொழுது உங்களுக்கு வருமானங்கிறது அதிகம் இருக்கும். உங்களுக்கு அது இல்லாத ஓய்வு எடுக்க நேரங்கிறது இருக்கவே இருக்காது. நீங்கள் ரெஸ்ட்டு எடுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கனாலும் உங்களுக்கு வேலை அளவுக்கு மீறி அதிகமாக இருக்கும். அப்போ அளவுக்கு மீறி அதிகமாக இருக்கும் பொழுது அந்த விருப்பம், இன்ட்ரெஸ்ட், ஆர்வங்கிறது வந்துடும். இப்போ நானே ஸ்கூல் யூனிஃபார்ம் சுடி தான் தைச்சிட்ருக்கேன். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ஓய்வு எடுக்க நேரம் இல்லை. அப்போ நமக்கு லைஃப்பில் ஜெயிக்கணும், பணங்கிறது நமக்கு ரொம்ப ரொம்ப அனைவருக்கும் முக்கிய தேவை. அப்போ அப்படி முக்கிய தேவையாக இருக்கிறதுனால நம்ம சுறுசுறுப்பை நம்ம தான் வளர்த்துக்கணும். நீங்கள் தான் உங்களுடைய உடலை வந்து பாதுகாத்து நல்லா சுறுசுறுப்பாக இருக்க என்னென்ன உணவுகள் எடுத்துக்கணுமோ எடுத்துக்கணும். நல்ல வந்து நன்மையான விஷயங்கள் என்னென்ன, நம்ம இந்த தொழிலில் நமக்கு இவ்வளோ நன்மைகள் இருக்கக்கூடிய விஷயங்கள் நிறையா இருக்குன்னு நீங்கள் புரிஞ்சுக்கிட்டு செயல்படுங்க. tailoring work இல் நூறு சதவீதம் சக்ஸஸ் பண்ணலாம். சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இன்னொரு உற்சாகமான வீடியோவில் பார்ப்போம். எனக்கு என்னை பொறுத்த வரைக்கும் அனைத்துமே டோட்டலாக கற்றுக்குங்க. எனக்கு டைம் கிடைக்கிறப்பெல்லாம் உங்களுக்கு நான் ஒவ்வொரு வீடியோவாக அப்லோடு பண்ணுறேன். Bye friends.